mayiladuthurai மாவட்டம் குத்தாலத்தில் கடையடைப்பு போராட்டம். சிறு வணிகர்களை பாதிக்கும் வகையில் இந்து சமய அறநிலையத்துறை உயர்த்தியுள்ள வாடகை உயர்வை கண்டித்தும் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தியும் நடைபெற்றது. mayiladuthurai மாவட்டம் குத்தாலம் கடைவீதியில் அமைந்துள்ள பெரும்பாலான கடைகளில் அடிமனைகள் இந்து சமய அறநிலைத்துறைக்கு சொந்தமான ஆலயங்களின் இடமாகும். இதில் கடை வைத்திருக்கும் சிறு குறு வணிகர்களுக்கு நியாயமான வாடகை என்ற பெயரில் சமீபத்தில் பல மடங்கு வாடகை உயர்வு அறிவிக்கப்பட்டது. மேலும் முன் தேதியிட்டு அறிவிக்கப்பட்ட வாடகை உயர்வு மற்றும் நிலுவைத் தொகை காரணமாக வியாபாரிகள் பெருமச்சத்தில் ஆழ்ந்துள்ளனர். இந்நிலையில் இந்து சமய அறநிலையத்துறையை கண்டித்து தமிழ்நாடு அடிமை பயனாளிகள் குத்தகை விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் சார்பில் கடையடைப்பு போராட்டம் நடைபெற்றது. இதன் காரணமாக குத்தாலம் கடைவீதி, தேரடி, பேருந்து நிலையம், ரயில்வே நிலையம் உள்ளிட்ட கடைவீதிகளில் அனைத்து கடைகளும் அடைக்கப்பட்டுள்ளன. இதன் காரணமாக பரபரப்பான குத்தாலம் பகுதி வெறிச்சோடி காணப்படுகிறது.